நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க ஸ்கிரீனில் தெரிய நம்பர் இமெயில் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் ஃபேமிலி நியூஸில் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். Ocean கேட்டோடைய titan submersible சம்பவம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கடலுக்கடியில் மூழ்கி போன டைட்டானிக் கப்பலை பார்க்க போய் பயங்கர விபத்துக்குள்ளான அந்த titan submersible சம்பவத்துக்கு அப்புறம் கடலுக்கடியில் அப்படி என்னதான் இருக்கு, கடலுக்கடியில் பயணம் செய்யறது அவ்வளோ பெரிய ஆபத்தா அப்படிங்கிற பல கேள்விகள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஆழ்கடலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக வந்திருக்க யாராக இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இன்னைக்கு நம்ம பூமியில் வச்சிருக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் வச்சு நம்ம நிலாவுக்கு கூட போயிட்டு வந்துட்டோம். ஏன் நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதுக்கான வேலையை கூட ஆல்ரெடி ஆரம்பித்து அதுக்கான வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு உண்மையை சொல்லணும்னா நம்ம ஸ்பேஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணதை விட நம்ம பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய கடலை பற்றி ரொம்பவே கம்மியாக தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினைக்கலாம், கடலில் தான் நம்ம லட்சக்கணக்கான உயிர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோமே, அப்போ எப்படி நம்ம கடலை பற்றி ரொம்ப கம்மியாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் கடலில் இப்போ நம்ம இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய உயிரினங்களாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், ஒரு வகையான அமீபா மாதிரியான ஒரு சில உயிர்களாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம ஒட்டுமொத்தமாக கடல் ஆராய்ச்சி பண்ணதில் வெறும் 5% தான். மீதி 95% கடல்கள் இன்னும் மனிதர்களால் ஆராய்ச்சி பண்ணப்படாமலே இருக்குது. இன்னும் சொல்லணும்னா நம்ம கடலோடைய ஆழம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு மனிதர்கள் கண்டுபிடிச்ச கடலோடைய ஆழமான பகுதி அப்படின்னு சொன்னா அது mariana trench தான். அப்படிப்பட்ட மரியானா ட்ரென்ச்சோடைய ஆழம் பார்த்தீங்கன்னா 36,000 ஃபீட். இது 1960லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஜாக்ஸ் பிகா, டான் வேல்ஸ் அப்படிங்கிற ரெண்டு விஞ்ஞானிகள் இந்த மரியானா ட்ரென்ச்சுக்குள்ள 36,000 அடி ஆழம் வரைக்கும் போயிட்டு வெற்றிகரமாக வெளியே வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்ததா டைட்டானிக் மற்றும் அவதார் படத்தோடைய இயக்குனரான james cameron இந்த மரியானா ட்ரென்ச்சோடைய பகுதிக்குள்ள கிட்டத்தட்ட 36,000 அடிக்கு மேல ஒரு ரோபோட்டிக் சப்மர்சிபிள்ல போயிட்டு வெற்றிகரமா வெளியே வந்தாரு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கலாம், கடலோடைய ஆழம் அப்படிங்கிறது 36,000 ஃபீட்டுக்கு மேல கிடையாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. இதுக்கு மேல இன்னும் ஆழம் போய்கிட்டு தான் இருக்கு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் கடலோடைய ஒட்டுமொத்த ஆழம் எவ்வளோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி மூலமாக கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இப்படி இவங்க மூணு பேரும் போயிட்டு வந்த அந்த மரியானா ட்ரென்ச்சோடைய ஆழம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எவரெஸ்ட் மலை இருக்குதுல்ல, ஸோ அந்த எவரெஸ்ட் மவுண்டனை தலைகீழ கவுத்தி கடலுக்குள்ள அந்த mariana trench பகுதிக்குள்ள மூழ்கடிச்சோம் அப்படின்னா அது மொத்தமாக மூழ்கினதுக்கு அப்புறம் கூட கடலுடைய மேல் பகுதிக்கும் அந்த எவரெஸ்ட் மவுண்டனுக்கும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குமா. இப்போ புரிஞ்சிருக்கும் அந்த mariana trench அப்படிங்கிற அந்த கடல் பகுதி உலகின் ஆழமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுற அந்த பகுதி எவ்வளோ ஆழம்னு சொல்லிட்டு உங்களால் கற்பனை பண்ணிக்கிட முடியும். இப்படிப்பட்ட கடலுடைய ஆழத்துக்குள்ள மனிதர்களால் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் ஆக்சிஜன் சிலிண்டரோட உதவி இல்லாம நீந்த முடியும். அதுக்கு மேல நீந்தணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் தேவைப்படும். இதுக்கு காரணம் கடலுக்கு ஆழம் போக போக அதோடைய ப்ரெஷர் அதிகமாகும், அழுத்தம் அதிகமாகும். அப்படிங்கிறதுனால நம்மளால மூச்சு விடுறது ரொம்பவே சிரமமா இருக்கும். அதனால ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லை அப்படின்னா கடலுக்குள்ளேயே நம்ம சமாதி தான். ஆனா கடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு இந்த மாதிரியான எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குறிப்பிட்ட அளவிலான ஆழங்கள்ல சில உயிரினங்கள் இன்னும் கடலுக்குள்ள வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. இதுவரைக்கும் மனிதர்கள் கடலை பத்தி ஆராய்ச்சி பண்ணதுல கடலுடைய ஆழமான பகுதிகளில் எந்தெந்த ஆழத்துல எந்தெந்த உயிரினங்கள்லாம் வாழுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. சுமார் 1640 அடி ஆழத்துல உங்களால ப்ளூ வேல்ஸ், அதாவது நீல திமிங்கலங்களை பார்க்க முடியும். இதுக்கு மேல இந்த ப்ளூ வேல்ஸ் ஆழமா போகாது. இதுக்கு மேல இன்னும் கடலுக்குள்ள ஆழமா போகிறோம் அப்படின்னா 2460 ஃபீட் ஆழத்துல உங்களால ராணுவத்தோடைய நீர்மூழ்கி கப்பலை பார்க்க முடியும். இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் கூட இந்த 2460 ஃபீட் ஆழத்துக்கு மேல ஆழமாகவே போகாது. காரணம், உள்ள போக போக பிரஷர் அதிகமாகி அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ஆழத்துக்கு மேல அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் போகாது. சுமார் 2600 அடி ஆழத்துக்கு மேல கடலுக்கடியில் இருக்கக்கூடிய எரிமலைகளை உங்களால பார்க்க முடியும். இதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலை அப்படிங்கிறது ரொம்பவே குளிரா இருக்கும். இதுக்கு காரணம் சூரியனுடைய வெளிச்சம் அந்த ஆழத்துக்குள்ள வரவே வராது, சுத்திலும் இருட்டாதான் இருக்கும். இந்த காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்பவே லோவா தான் இருக்கும், ரொம்பவே குளிர் அதிகமா இருக்கும். அப்படிங்கிறதுனால அங்க ஒரு சில உயிர்கள் தான் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க. இப்படி கடலுக்குள்ள எரிமலைகள் மட்டும் இருக்கிறது இல்ல, அது கூடவே சேர்ந்து சில நதிகளும் இருக்கு. என்னப்பா நதி கடலுக்கடியில் இருக்கு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் சொல்லல, பலகட்ட ஆராய்ச்சிக்கு அப்புறம் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். கல்ஃப் ஆஃப் மெக்சிகோல இருக்கக்கூடிய கடல் பகுதியில் கிட்டத்தட்ட 115 அடி ஆழத்துல சினோட் ஏஞ்சலிட்டா அப்படிங்கிற ஒரு நதியவே கடலுக்கடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நதி இப்படி கடலுக்கடியில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுடைய அதிகப்படியான ப்ரெஷர் தான். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணிகளோட தன்மைகள் தான். இந்த தண்ணியில் அதிகப்படியான சால்ட், அதாவது உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த கடலுக்கடியில் இந்த மாதிரியான நதிகள் உருவாகிறதுக்கான காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப காலமாக இந்த கடல் சார்ந்த ஆழ்கடல் சார்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு இருந்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த கடலுக்கடியில் அதிக ஆழமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கே ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் கண்டிப்பாக எலும்பு இல்லாமல் தான் இருக்கும். ஸோ எலும்பு இருக்கக்கூடிய உயிரினங்கள் அந்த ப்ரெஷரில் தாக்கு பிடிச்சி வாழ முடியாது, உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி தான் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த mariana trench பகுதியில் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம், இந்த james cameron போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய ஆராய்ச்சியோட முடிவு அவங்களுக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்படி அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, mariana trench பகுதியில் கிட்டத்தட்ட 36,000 அடி ஃபீட் ஆழத்துக்கு கீழே நிறைய சிப்பிகள் அந்த ஆழத்தில் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க.
இவ்வளோ அடி ஆழத்தில் ஒரு பெரிய எலும்புகள் இருக்கக்கூடிய உயிரினங்களே வாழ்றது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கும் போது இந்த சிப்பிகள் எப்படி இங்கே வந்துச்சு, எப்படி இது உடையாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுத்துச்சு ஆராய்ச்சியாளர்களையே. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதிரி சிப்பிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய எலும்புகள் உள்ள உயிரினங்களான மெகலோடான் மாதிரியான அந்த காலத்தில் வாழ்ந்த டைனோசர் காலத்தில் வாழ்ந்த சுறாக்கள் மாதிரியான உயிரினங்கள் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சிப்பிகளை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஒருவேளை வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஆழமான பகுதிகளில் அதிக வெப்பத்தை வெளியிடக்கூடிய பிளாக் ஸ்மோக்கர்ஸையும் பார்க்க முடியும். பிளாக் ஸ்மோக்கர்ஸ் மட்டும் இல்லை, சில இடங்களில் இந்த ஒயிட் ஸ்மோக்கர்ஸ்னு சொல்லப்படுற அந்த மாதிரியான விஷயங்களையும் பார்க்க முடியும். இந்த ஒயிட் ஸ்மோக்கர்ஸ் அதிகமான குளிரை வெளிப்படுத்துறது கிடையாது, கார்பன் டை ஆக்சைடை திரவ வடிவத்தில் லிக்யூட் வடிவத்தில் வெளியேற்றிட்டு இருக்குது. மேபி உலகத்துடைய முதல் உயிர் உருவானதுக்கான காரணம் இந்த இடமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா உயிர்கள் வாழ்றதுக்கு ஒரு ஏத்த இடமா இந்த இடம் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மோல்டன் சல்ஃபர், இந்த மோல்டன் சல்ஃபர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இதை நம்ம பூமியில வேற எங்கேயுமே மோல்ட் வடிவத்தில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த mariana trench ஆழமான பகுதிகளில் இந்த மோல்டன் சல்ஃபர் எரிமலை இருக்கிறதையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை விட்டால் பூமியில் வேற எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில் வேற எங்கேயுமே கிடையாது. அதை தாண்டி நம்ம வியாழன் கிரகத்துக்கு தான் போகணும். வியாழன் கிரகத்தோடைய ஒரு நிலவான ஐயோல இந்த மோல்டன் சல்ஃபர் மோல்ட் வடிவத்தில் இருக்கிறத இப்போதைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தாண்டி பூமியில் இந்த mariana trench பகுதியில் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த கடலோடைய தரைப்பகுதி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பீச் மண்ணில் நடக்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக பார்க்கறதுக்கே அழகாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஒரு நரகம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இறந்து போன மீன்களுடைய உடல்களாக இருக்கட்டும், சில மைக்ரோ ஆர்கன்ஸோடைய உடல்களாக இருக்கட்டும், இது எல்லாம் சேர்ந்த ஒட்டுமொத்த கலவையாக பார்க்கறதுக்கு பயங்கரமாக ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் கடலுடைய நிலப்பரப்பு அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அண்ட் கடலுக்குள்ளே ஆழம் போக போக அந்த 36,000 அடி ஃபீட் ஆழத்தில் போன james cameron பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நிறையா இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு தனிமையை உணர்ந்தேன், இப்படிப்பட்ட ஒரு தனிமையை நான் வந்து இதுவரைக்கும் எங்கேயுமே அனுபவிச்சது கிடையாது. ஒரு வேறு உலகத்தில் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, நிறைய சத்தங்கள் கேட்டுச்சு, ஆனால் அந்த சத்தங்களை எழுப்புற உயிரினங்களை என்னால் பார்க்க முடியல அப்படின்னா சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தார். அந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு வந்து பெரிய ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிச்சு. கடலுக்குள்ளே அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி இந்த கடலுக்குள்ளே அவர் கேட்கப்பட்ட சவுண்டை உங்களுக்காக நான் இப்போ ப்ளே பண்ணுறேன், நல்லா கேட்டுக்கோங்க.
கேட்கும் போதே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல? இந்த மாதிரியான சத்தங்களை தான் james cameron கேட்டதாக அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இந்த சத்தத்தை எழுப்பின உயிரினங்களை அவரால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பதிவு பண்ணியிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். இந்த ஆழ்கடலில் மனிதர்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச உயிரினங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு ஏலியன் மாதிரியான தோற்றங்கள் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இந்த ஆழ்கடல் பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்குறதுக்கு நீங்கள் இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.